இயந்திர பராமரிப்பு மீனவர்களுக்கு படிப்படியான வழிகாட்டு முறைகள். இந்தியாவின் தென்பகுதியில் உள்ள தமிழ்நாடு ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரையை பெற்றுள்ளது. இது நாட்டின் இரண்டாவது நீளமான கடற்கரையாகும். கடற்கரையின் பெரும் பகுதியில் சீறியெழும் அலை நுரைத்துச் சிதறும். மாநிலத்தின் பதிமூன்று கடலோர மாவட்டங்களில் உள்ள ஐநூற்றி தொன்னூற்றி ஓரு மீனவ கிராமங்களிலிருந்து பல ஆயிரம் மீனவர்கள் மீன்பிடிப்பு தொழில் நடத்தி வருகின்றனர். தமிழ்நாட்டில் விசைப்படகுகள், இயந்திரமாக்கப்பட்ட படகுகள், பாரம்பரிய கட்டுமரங்கள் மற்றும் வள்ளங்கள் ஆகியவையே மீன்பிடி படகுகளாகும். கடந்த பத்து ஆண்டுகளில் எஃப் ஆர் பி படகுகள் எனப்படும் கண்ணாடி இழைப்படகுகள் பாரம்பரிய கட்டுமரம் மற்றும் வள்ளங்களுக்கு பதிலாக உபயோகப்படுத்தப்படுகின்றன. பால் போன்ற நீண்ட ஷாஃப்டில் பொருத்தப்பட்டுள்ள புரொப்பல்லரை கொண்ட ஏர் கூலர் என்ஜின்கள் இப்படகுகளில் பொருத்தப்பட்டுள்ளன. இயந்திரமாக்கப்பட்ட இப்படகுகள் மீன்களை தேடி தற்சமயம் நீண்ட தூரம் செல்கின்றன. இயந்திரமாக்கப்பட்டதால் சிறுதர மீனவர்களின் சிரமம் குறைந்துள்ளது. ஆனால் கடலில் பல இடர்களால் பாதிப்பு அடைகின்றனர். சீறியெழும் அலையை எதிர்த்துச் செல்வது ஆபத்தான பயிற்சியாகும். இயந்திரங்களும் சீறி நுரைத்து எழும் அலையால் பாதிப்பு அடைகின்றன. இயந்திரம் பழுதுபடுதல் வழக்கமானதே. இயந்திரத்தை போதிய முறையில் பராமரிக்காது இருப்பதே இதற்கு காரணமாகும். இயந்திரங்களை பற்றிய போதிய விவரம் அறியாமல் இருப்பதால் தான் இத்தகைய தொல்லைகள் ஏற்படுகின்றன. தினசரி பராமரிப்பு மற்றும் கவனம் இல்லாததால் இயந்திரங்கள் அடிக்கடி இயங்காமல் நின்று விடுகிறது. இதுவே கடலில் சிறுதர மீனவர்களின் பாதுகாப்பு பற்றிய கவலைக்கான முக்கிய காரணமாகிவிடுகிறது. இயந்திரத்தில் அடிப்படை அமைப்புகளை எளிதில் படிப்படியாக புரிந்து கொள்வதற்கு இப்படம் உங்களுக்கு உதவும். தினசரி சரிபார்க்க வேண்டிய குறிப்பு, இயந்திரத்தில் ஏற்படும் தொல்லைகள், தொல்லையில்லாமல் பழுதில்லாமல் இயந்திரம் சீராக இயங்குவதை உறுதி செய்யும் வகையில் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது உதவும். வாருங்கள், நாம் சென்னை நகரத்திற்கு தெற்கே உள்ள கொட்டிவாக்கம் மீனவ கிராமத்திற்கு செல்வோம். அங்கே இந்த இயந்திரத்தை பராமரிப்பது பற்றி மேலும் தகவல்கள் அறிவதற்காக மீனவர் வேலு அவரது குழுவினருடன் பழுதுகளை சரி செய்யும் சேவை பொறியாளருக்காக காத்திருக்கிறார்.
வணக்கம். உங்களோடு இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இயந்திரத்தின் சில தன்மைகள் பற்றியும் அதன் பகுதிகளைப் பற்றியும் உங்களுக்கு விளக்கிச் சொல்வது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. மீன்பிடி தொழிலில் மீனவராக அன்றாடம் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கு தேவையானதை எடுத்துக் கூறுகிறேன். ஆனால் சிலவற்றை திறமையான மெக்கானிக் மட்டுமே செய்ய முடியும். அவற்றை அவர்களிடமே விட்டுவிட வேண்டும். டீசல் இயந்திரத்தின் முக்கியமான பகுதிகளை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இது டீசல் டேங்க் கேப் அசெம்பிளி. இது ஃபியூவல் ஃபில்டர். நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருப்பது ஏர் ஃபில்டர். இது சுத்தமான காற்றை எரிதலுக்காக வழங்குகிறது. இதில் என்ஜின் ஆயில் ஊற்ற வேண்டும். இது ஒரு மிகவும் முக்கிய பகுதியாகும். இதனை ஃபியூவல் இன்ஜெக்டர் என்று கூறுவர். நீங்கள் இப்போது பார்த்துக் கொண்டிருப்பது லூப் ஆயில் ஃபில்டர் அசெம்பிளி ஆகும். இன்ஜின் ஆயில் அளவை அறிந்து கொள்வதற்காக டிப்ஸ்டிக் என்று கூறப்படும் இந்த குச்சியை உபயோகிக்கிறோம். இது சைலன்சர் அல்லது மஃப்ளர் என்ற பகுதியாகும். டீசல் டேங்கில் போதிய அளவிற்கு டீசல் உள்ளதா என்பதனை உறுதி செய்து கொள்வதே முதல் முதலாக சரிபார்க்கப்பட வேண்டிய குறிப்பு ஆகும். டீசல் அளவை அறிந்து கொள்ள சுத்தமான கம்பி அல்லது குச்சியை பயன்படுத்த வேண்டும். புனல் வழியாக மட்டுமே எரிபொருளை ஊற்ற வேண்டும். அவ்வாறு ஊற்றும் பொழுது தூசி உள்ளே செல்வதை தடுக்க சுத்தமான துணியை வடிகட்டியாக பயன்படுத்த வேண்டும். டேங்கிற்குள் கசடு செல்லாதபடி எரிபொருளை சிந்தாமல் மிருதுவாக ஊற்ற வேண்டும். மீன் பிடிப்பதற்கு செல்வதற்கு முன்பாக என்ஜின் ஆயில் அளவையும் டிப்ஸ்டிக்கை பயன்படுத்தி அறிந்து கொள்ள வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட குறைந்த அளவு மற்றும் அதிக அளவை தெரிவிக்கும் அடையாளங்கள் உள்ளன. குறைந்த அளவிற்கான அடையாளத்தில் ஆயில் அளவு இருந்தால் ஆயில் ஊற்றி அளவை அதிகரிக்கச் செய்ய வேண்டும். எப்பொழுதும் அதிகபட்சமான அடையாளத்தில் இருக்கும் வகையில் ஆயில் அளவு பராமரிக்கப்பட வேண்டும். சரியான தரம் உள்ள என்ஜின் ஆயில் பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். பயணத்தின் போது அதிர்வால் மறைகள் கழன்று இருக்கலாம். எனவே மீன் பிடிக்க செல்வதற்கு முன்பாக அவற்றை பார்த்து சரி செய்து கொள்ள வேண்டும். ஆணிகளின் மேல் மற்றும் கீழ் மறைகளை இறுக்கமாக திருகி சரி செய்து கொள்ள வேண்டும். ஃபியூவல் ஃபில்டரில் ஆயில் கசியாதவாறு எல்லா குழாய்களிலும் காற்று புகாதபடி பேஞ்சோ ஃபிட்டிங்கை இறுக்கமாக வைக்க மறந்துவிடக்கூடாது. கியர் பாக்ஸ் பொருத்தப்பட்டிருந்தால் அதனை பொருத்தும் போல்ட்டுகளை இறுக்கமாக திருக வேண்டும்.
ஏர் கிளீனர் மற்றும் மஃப்ளர் ஆகியவற்றையும் இறுக்கமாக திருக வேண்டும். இப்பகுதிகள் இயந்திரம் இயங்கும் பொழுது ஏற்படும் அதிர்வால் கழன்று இறுக்கமற்று இருக்கலாம். இறுதியாக இயந்திரத்தின் எரிபொருள் டேங்க் பட்டை இறுக்கமாக உள்ளதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். இயந்திரத்தின் டீ ராட் சிரமமின்றி அசையும் வகையில் இருப்பதையும் உறுதி செய்து கொள்ள வேண்டும். இது இயந்திரம் இயங்குவதற்கான கீல் போன்ற அமைப்பாகும். மாற்றங்கள் ஏற்படும் கடலிலும் அல்லது சீறியெழும் அலையை எதிர்த்துச் செல்லும் பொழுதும் இயந்திரம் உப்பு தண்ணீரால் பாதிப்பு அடையலாம். ஆகையால் மீன்பிடிப்பு முடிந்து கரையை அடைந்தவுடன் என்ஜின் ஆயிலில் நனைக்கப்பட்ட சுத்தமான துணியினால் இயந்திரத்தின் உலோகப் பகுதிகளை துடைக்க வேண்டும். அதனால் அவற்றின் மீது படியும் மெலிதான தகடு போன்ற ஆயில் துருப்பிடிப்பதை தவிர்த்து இயந்திரம் நீண்ட நாட்களுக்கு இயங்க வழிவகுக்கும். புரொப்பல்லர் ஷாஃப்ட் எளிதாக சுழல்வதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மறையை இறுகத் திருகியவுடன் புரொப்பல்லரை சரியாக அதன் இடத்தில் இறுக்கமாக வைக்க ஸ்பிளிட் பின்னை பயன்படுத்த வேண்டும். இப்பொழுது எரிபொருள் அமைப்பை பார்ப்போம். டேங்கிலிருந்து டீசல் எரிபொருள் ஃபியூவல் ஃபில்டருக்கு வருகிறது. அது சுத்தமான டீசலை ஃபியூவல் பம்பிற்கு அனுப்புகிறது. பம்ப் உயர்ந்த அழுத்தத்தில் எரிபொருளை இன்ஜெக்டருக்கு அனுப்புகிறது. மீதமான எரிபொருள் எரிபொருள் டேங்கிற்கு மீண்டும் அனுப்பப்படுகிறது. இது ஃபியூவல் ஃபில்டர். ஃபில்டரின் மறைகளை திருகி பவுலையும் திருகி கழற்றினால் ஃபில்டரை பார்க்கலாம். இதனை அடிக்கடி புதிதாக மாற்ற வேண்டும். இதனால் என்ஜினுக்கு செல்லும் டீசல் சுத்தமானதாக இருக்கும். ஃபில்டரில் அடைப்பு ஏற்படுவதால் இயந்திரம் நின்றுவிடும். இதனை தவிர்க்க உதிரி ஃபில்டர் ஒன்றை எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஃபில்டரின் பகுதியை சரியான வகையில் வைக்க வேண்டும். குறிப்பாக ஸ்பிரிங் உரிய இடத்தில் வைக்கப்பட்டுள்ளதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். ஃபில்டரை சரியான முறையில் கருப்பான தகடு மேற்புறம் வரும்படி பொருத்த வேண்டும். இதனை பொருத்தி திருகும் போது ஓரிங் சேதமடைதல் கூடாது. சரியாக அமைக்கப்படுதல் வேண்டும். அமைக்கப்பட்டது சரியாக உள்ளதா என்பதனை சரிபார்க்க சிறிது கழற்றி பின்பு இறுக்கமாக மறைகளை திருக வேண்டும். எரிபொருள் அமைப்பில் ஏர்லாக்கை நீக்குவதற்கு தொடர்ச்சியாக டீசல் வடியும் வரை ஏர் வெளியேறும் மறையை தளர்த்தி திருக வேண்டும்.
கடைசியாக செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை பற்றி பார்ப்போம். சுத்தமான கேனிலிருந்து எப்பொழுதும் சுத்தமான டீசலை பயன்படுத்த வேண்டும். மீன்பிடிக்க செல்லும் பொழுது சரியான உபகரணங்களை எடுத்துச் செல்ல வேண்டும். டீ ராடிற்கு கிரீஸ் இட வேண்டும். அதன் இடத்தில் அது எளிதாக நகர்வதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். துருப்பிடித்து வீணாவதை தடுக்க உலோகப் பகுதிகளின் மீது சுத்தமான லூப் ஆயிலை தடவ வேண்டும். கம்பெனியால் அமைக்கப்பட்டவற்றை மாற்ற முயற்சிக்க கூடாது. சீல்களை உடைக்கக்கூடாது. சீலிடப்பட்ட பகுதிகளை பயிற்சி பெற்ற மெக்கானிக்குகள் மட்டுமே கவனிக்க வேண்டும். இயந்திரத்தை பொருத்தும் மறைகளை இறுக்குவதற்கு உளி மற்றும் சுத்தியலை பயன்படுத்தக்கூடாது. தகுந்த ஸ்பேனரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இயந்திர இயக்கத்தை நிறுத்துவதற்கு டீகம்ப்ரஷன் லீவரை பயன்படுத்தக்கூடாது. அதிக வெப்பத்தை தவிர்க்க சிலிண்டர் மற்றும் ஹெட்ஃபிங்ஸ் ஆகியவற்றை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நன்கு இறுக்கமாக திருகிய பின் புரொப்பலரை இறுக்கமாக வைக்க எப்பொழுதும் ஸ்பிளிட் பின்னை பயன்படுத்த வேண்டும். அவசியமான உதிரி பாகங்களை எப்பொழுதும் உடன் எடுத்துச் செல்ல வேண்டும். இயந்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இயந்திரத்தின் பழுதுகளை சரி செய்தல் கூடாது. எப்பொழுதும் உடன் பாய்மரம் எடுத்துச் செல்ல வேண்டும். இயந்திரம் பழுது அடைந்தால் அது உங்களுக்கு உதவும். இப்பொழுது நான் சொல்லியவற்றை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். தினசரி சரிபார்ப்பு பட்டியலை பின்பற்றவும். சுத்தமான டீசலை பயன்படுத்தவும். தேவைப்படும் உபகரணங்கள் மற்றும் உதிரி பாகங்களை உடன் எடுத்துச் செல்லவும். குறிப்பிடப்பட்ட கால முறைப்படியான பராமரிப்பை அலட்சியப்படுத்த வேண்டாம். இடர்பாடுகளால் சேதம் ஏற்படாதபடி இயந்திரங்களை பாதுகாப்பாக வைக்கவும். எப்பொழுதும் பாய்மரம் உடன் எடுத்துச் செல்லவும். நீங்கள் இதனை பின்பற்றினால் மீன்பிடிப்புக்கான பயணங்கள் தொல்லையின்றி மகிழ்வாக அமையும் என்பதற்கு உறுதியளிக்கிறேன். பாதுகாப்பான மீன்பிடிப்பு, மகிழ்ச்சியான மீன்பிடிப்பு.